கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா.
இந்த பாட்டோட காம்பினேஷன் மாதிரி சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டான கொத்தவரங்காய் வறுவல் செய்யலாமா? 1/2 கிலோ போல் கொத்தவரங்காவை குட்டி குட்டிசாக கட் பண்ணி இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் வெங்காயமும் கொத்தவரங்காவும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா வேக வச்சுக்கலாம். காய் நல்லா வெந்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி 2 தக்காளியை இந்த மாதிரி குட்டி குட்டிசாக வெட்டி இதையும் மிக்ஸ் பண்ணி இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். அவ்வளோதான், சுவையான கொத்தவரங்காய் வறுவல் ரெடி ஆயாச்சு. கொத்தமல்லியை தூவி இதை சுட சுட சப்பாத்திக்கு சர்வ் பண்ணால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த டிஷ்ஷு ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸ். ட்ரை பண்ணுங்கள், வயிறும் நிறைவாக இருக்கும், மனதும் நிறைவாக இருக்கும்.